ஓம் கங்கணபதையே நமக, குரு தேவாய நமக, குரு வாழ்க, குருவே துணை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை வழங்க காத்திருக்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல சிம்ம ராசிக்கு இந்த மாத கிரகநிலைகள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவானும், ஏழாம் இடத்துல சனி பகவானும், எட்டாம் இடமாகிய மீனத்தில் சந்திரன் ராகுவும், ஒன்பதாம் இடத்தில் செவ்வாயும், பத்தாம் இடத்தில் சூரியன் குரு சுக்கிரன் புதன் ஆகிய நான்கு கிரகங்களும் இருக்கிறாங்க. உங்கள் ராசிநாதனாகிய சூரியன் இந்த மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருக்கிறார். இது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார் என்று பொருள். அதனால் எடுத்த காரியங்கள் எல்லா வகையிலேயுமே சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஒரு மாதமாகவே அமைய காத்திருக்கிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தேடி வரும். காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமணத்திற்கான ஒப்புதல்கள் பெற்றோர்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயத்தில் தொழில் ரீதியான விஷயங்களில் அந்த மாதம் முழுவதும் அதிகப்படியான நன்மைகள் ஏற்படும். டெக்ஸ்டைல் அல்லது உணவு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்களுக்கும், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் தொழிலில் உயர்வு மேன்மை உண்டாகும். வேலையில் இருக்கிறவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது சம்பள உயர்வு போன்ற விஷயங்கள் அது நடக்கும். பத்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் அதே இடத்திலேயே ஆட்சியாக இருக்கிறதுனால மிக மிக நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்பட காத்திருக்கு. ஆகையினால இந்த பொன்னான காலத்தை சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல விஷயங்களுக்காகவும் செய்ய வேண்டும் என்று நினைத்த பல விஷயங்களுக்கு இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு நல்ல ஒரு மாதமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் கடன் வாங்கி சில விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இருந்தாலும் கடன் அதிகமாக வாங்கி எந்த விஷயத்தையும் முயற்சிக்க வேண்டாம். உங்களுடைய லிமிட்டேஷன் எவ்வளவு, உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் கடன் வாங்கி அதற்குள்ள நீங்கள் கடன் வாங்கி எந்த விஷயத்தையும் செய்யலாம். பொருளாதாரத்தை விட அதிகமான கடன் வாங்கி எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிடக்கூடாது. குடும்பத்தில் சில சில சச்சரவுகள் ஏற்படும். யாரையும் நம்பி வாக்குறுதி கொடுக்காதீர்கள். ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியவே இருக்கிறதுனால திருமணத்திற்கான வரன்கள் பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு வரன்கள் தேடி வரும். திருமண வாய்ப்புகள் கூடி வரும். எட்டாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இருக்கிறதுனால வெளியிடங்கள் வெளி மனிதர்களிடம் பார்த்து பழகுவது நல்லது. பயணங்கள் மூலமாக நன்மை ஏற்படும். ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு டிரான்ஸ்ஃபர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசாங்க பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதே சமயத்தில் சிலருக்கு இட மாறுதல்களும் உண்டாகலாம். ஒன்பதாம் இடத்துல பாக்கியாதிபதியான செவ்வாய் ஆட்சியாகவே இந்த மாதத்தில் இருக்கிறதுனால தெய்வீக அருள் முழுமையாக கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாகும். தொலைதூர பயணங்களால் அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். தந்தையினுடைய சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு இப்போது கிடைக்கலாம். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக ஆதரவு இந்த மாதத்தில் கிடைக்கும். பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்திலே ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த மாதத்தை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். எதிரிகள் தோற்று போவார்கள். இந்த மாதம் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு கோச்சாரப்படி ஒரு நல்ல மாதமாகவே இருக்கிறது. பொருளாதாரம் மற்றும் குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு மறையுமே ஒழிய மற்றபடி சிம்மராசிக்காரர்களுக்கு நூற்றுக்கு அறுபத்தி ஐந்து சதவீதம் இந்த மாதம் நன்றாகவே இருக்கிறது. இது எல்லாமே பொது பலன்கள் தான். உங்களுடைய பிறப்பு ஜாதக கிரக நிலைகளின் அடிப்படையிலும் நடக்கின்ற தசாபுத்திகளின் அடிப்படையிலும் தான் உங்களுடைய முழுமையான பலன்கள் நடைபெறும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் ஆய்வு செய்வது நல்லது. முக்கியமான சில முடிவுகள் எடுக்கும்போது பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் உள்ள தசாபுத்திகளை ஆய்வு செய்து அதன் பிறகு முடிவுகளை எடுப்பது நன்மையே தரும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் சம்பந்தமான கன்சல்டேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே போல் தசாபுத்திகள் எல்லோருக்கும் ஒரே மாதிரி வேலை செய்யாது. ஒரு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதிரி தசைகள் நடைபெற்று பலன்கள் சொல்லலாம். ஆனால் அப்படி சொன்னாலும் அது எல்லோருக்கும் பொருந்தி வராது. அதுவும் பொது பலன்களே ஆகும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.